Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2008 மாடலுங்க. ஓனர் 3 ஓனர். டயர் ரீபெல் டயருங்க. 4 டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். பம்பு மைக்கோ பம்புங்க. Steering ordinary steering, brake ordinary brake, கிளச்சில் single clutch option வந்து வருங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. டாப் புதிய டாப் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பரும் புதிய பம்பருங்க. தற்போது தாங்க ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. மற்றும் சென்டர் பின் ஒர்க்கும் வந்து பார்த்துருக்காங்க. சென்டர் பின்னும் வேலை பார்த்துட்டாங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் கொடுவாய் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,25,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டியில் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 36 கத்தி ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.